மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை எங்களுடைய தலைவர்களோடு கலந்து கொண்டு இன்று கொண்டாடி இருக்கிறோம். அதே போன்று உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இதில் கலந்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய தன்மான தலைவர் அண்ணன் ஈவி கே சா இளங்கோவன் அவர்கள், எங்களுடைய துணைத் தலைவர்கள், பொருளாளர், மாவட்ட தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் இருபத்தி மூன்றாவது நினைவு நாளை இன்று காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக அவருக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நீட் தேர்வு முடிவுகள் இப்ப வந்திருக்கு. நீட் தேர்வை பத்தி உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்ல போகுதுன்றதுக்கு முன்னாடி இந்த முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுல ஆயிரத்தி எட்டு குளறுபடி நடந்திருக்கிறது. இந்த குளறுபடி எல்லாம் எப்படி சரி செய்வது என்பது அவர்களுக்கு ஒன்றும் புரியாத புதிராக இருக்கிறது. ஏனென்றால் எல்லாம் ஊழல் மயமாக ஆகியிருக்கிறது. இந்த ஊழலில் சிக்கி இப்பொழுது U P S C Union Public Service Commission chairman Manoj Soni ராஜினாமா செய்திருக்கிறார். இன்னும் அவருக்கு ஐந்து ஆண்டுகள் பதவி இருக்கின்றன. ஐந்து ஆண்டுகள் இருக்கும் நிலையில எதற்காக அவர் நேற்றைக்கு ராஜினாமா செய்தார்? குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். ராஜினாமா செய்ததில் ஆயிரத்தி எட்டு கேள்விகள் எழுகின்றன. இதற்கெல்லாம் பாஜக பதில் சொல்ல வேண்டும். அதே போன்று கிரிராஜ் கிரிராஜ் சிங் இஸ்லாமியர்களுக்கு இங்கு தங்குவதற்கு வாய்ப்பில்லை, அவர்களுக்கு இஸ்லாமிய நாடு என்று பாகிஸ்தான் பிரித்து கொடுக்கப்பட்டது, அவர்கள் எல்லாம் அங்கு செல்ல வேண்டும் என்ற கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார். இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. ஏற்கனவே நரேந்திர மோடி தேர்தலில நாங்கள் யாரும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் இல்லை, சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை என்று தேர்தல் பரப்புரையிலே சொன்னார். நாங்கள் எல்லாம் சொன்னோம், தொடர்ந்து அவர்கள் சிறுபான்மை மக்களை தாக்கி வருகிறார்கள் என்று. இப்பொழுது தேர்தல் முடிந்தவுடன் அவருடைய குரலாக கிரிராஜ் சிங் அவர்கள் மீண்டும் அதை தெளிவுபடுத்தி வருகிறார், பதிவு செய்கிறார். இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
நடிகர் சிவாஜி கணேசனோட சிலை வந்து திருச்சியில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா மூடியே இருக்குது. கூட்டணியில் இருக்கீங்க, இன்னைக்கு நினைவு நாள், என்ன கோரிக்கை?
இன்னும் வெகு ரொம்ப குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மூன்று மாதங்களில் திறக்கப்படும். மாண்பு முதலமைச்சருக்கு Tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக கடிதம் கொடுத்தோம். அவரே நல்ல இடத்தை தேர்வு செய்வதற்கு எங்களிடமே சொல்லியிருக்கிறார். ஒரு இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம். வெகு விரைவில் அது திறக்கப்படும்.
ஆட்சியில வந்து காங்கிரஸ் வந்து பங்கு பெ- பங்கு பெறணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடியே பேசணும்னு சொல்லிட்டு கார்த்தி சிதம்பரம் பேசியிருக்காரு. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
அவர் கார்த்திக் சிதம்பரத்துடைய கருத்து அவர் பேசியிருக்காரு.
Congress M P, sitting M P,
sitting அவர் கருத்து சொல்லியிருக்காரு. எங்களுடைய கருத்து எங்க அகில இந்திய தலைமை தேர்தல் கூட்டணியை பற்றிலாம் அவங்க முடிவு செய்வாங்க. அவர் கருத்து அவர் சொல்லியிருக்காரு.
கூட்டணி கூட்டணி ஆட்சி.
நாங்க நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் இந்த பாசிச சக்திகளை எதிர்ப்பதற்கும் விரட்டுவதற்கும் இணைந்த கைகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதை யாரும் பிரிக்கவும் முடியாது, முறிக்கவும் முடியாது.
கிளாப் சேனல் வரும்.
ஒருவேளை நீங்க எல்லாம் சொல்ற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அகில இந்திய காங்கிரஸ் தலைமை முடிவு செய்யும். அதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாங்க நல்லா இருக்கோம், ஒற்றுமையா இருக்கும், உண்மையா இருக்கும், இணக்கமா இருக்கும். இந்தியாவிலேயே நூற்றுக்கு நூறு சதவிகிதம் எடுத்த மாநிலம் நம்முடைய மாநிலம். மாண்பு முதலமைச்சர் மீது Tamilnadu மக்கள் மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையுடைய வெளிப்பாடு தான் காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற முடிவு.
சார், நேத்து பேசின அவரே கூட்டணி கட்சிகள் மற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், விசிகா இருக்கட்டும், ஆளுங்கட்சிக்கு எதிரான கருத்துக்களை தைரியமா தெரிவிக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி அப்படி தெரிவிக்கலன்னு நேத்து பேசினாங்க.
நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், முதல் முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சொத்து வரி ஏற்றும் பொழுது காங்கிரஸ் பேரியக்கம் இதை திரும்ப பெற வேண்டும் என்று சட்டப்பேரவையில பதிவு செய்தது. அதே போன்று எலக்ட்ரிசிட்டி டாரிஃப் மாற்றும் பொழுதும் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம், திரும்ப பெற வேண்டும். மோட்டார் வாகன சட்டம் வரும்போதும் டைப் டாக்ஸ், ரோடு வரி, ரோட் டாக்ஸ் எல்லாம் ஏற்றக்கூடாதுன்னு பதிவு செஞ்சிருக்கோம். அதே மாதிரி எட்டு மணி நேர வேலையை உயர்த்த வேண்டும் என்ற மசோதா வரும்பொழுதும் நாங்கள் எதிர்த்திருக்கிறோம். மக்கள் நல பிரச்சனையில் எங்களுடைய கருத்தை தெளிவாக சொல்லுகிறோம். சொல்றது வந்து ரெண்டு விதமா இருக்கு. மனசு புண்படுற மாதிரி சொல்றது இருக்கு, நாகரிகமா சொல்றது இருக்கு. நாங்க நாகரிகமாக சொல்லுகிறோம். இப்பொழுது கூட மின்சார கட்டணம் உயர்வுக்கு மக்கள் மீது சுமையை வேண்டாம், இதை எதற்காக நீங்கள் ஏற்றுகிறீர்கள் எனக்கு புரிதல் இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் உதய மின் திட்டத்துல அவங்க கையொப்பம் இடல. ஏன் கையொப்பம் இடல? மாநில உரிமை பறிபோகிவிடும், சுதந்திரமாக முடிவெடுக்க முடியாது, மின்சார வாரியம் டான்ஜெட்கோ ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் போய்விடும். அந்த அம்மா ரொம்ப ஜாக்கிரதையா உஷாரா இருந்தாங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக. அதுக்கப்புறம் வந்தவங்க கையெழுத்து போட்டாங்க, தமிழ்நாட்டுடைய உரிமை பறி போயிடுச்சு. இப்ப ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு கடன் வாங்கணும்னா கூட ஒன்றிய அரசை நம்பிதான் இருக்காங்க. ஆகையால ஒன்றிய அரசு இந்த மாநிலத்துல எவ்வளவு, இந்த மாநிலத்தை உங்க மாநிலத்திலையா கம்மியா இருக்கு, உயர்த்த வேண்டும் நிபந்தனை விதிக்கிறார்கள். இது பின்புறமாக இருப்பது ஒன்றிய அரசு. முதலமைச்சருக்கு ஒன்னையும் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் மேல இந்த சுமையை வைக்கணும்னு கிடையாது. இருந்த போதிலும் காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறோம், இதை திரும்ப பெற வேண்டும். Thank you.